புதனுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மரம் செடி கொடிகளுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஏதோ மெயினா வியாபாரம் இல்லை, எனக்கு வந்து என்ன சொல்றது, கிளைண்டே வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், ஒரு 4-5 செடியை வளர்த்தோணும் வீட்டில். என்னென்ன செடி வளர்த்தலாங்க அப்படின்னா, ஜேடுன்னு ஒரு செடி, இது நல்ல ஒரு செல்வ வளத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நம்மளுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்களா? அது நீங்கள் வளர்த்தலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா செம்பருத்தி பூ செடி, துளசி, சரிங்களா, கற்றாழை இது வைக்கலாம், மல்லிப்பூ, ஏதோ ஒரு 5 செடி நீங்கள் வீட்டில் வளர்த்தணும். அதுக்கு டெய்லி தண்ணி ஊற்றணும், உங்கள் கையால் தண்ணி ஊற்றணும். நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க, மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க, அந்த மாதிரி ஏதாவது கடை வச்சுருக்கீங்க, தொழில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, இது பண்ணுனீங்கன்னா புதன் ஆக்டிவேட் ஆகும். சரிங்களா? புதன் ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கம்யூனிகேஷன், நிறையா கம்யூனிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்போ அடுத்தது பெருமாள் கோயிலுக்கு போய் துளசியை கொடுத்து உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். சரிங்களா? இது வந்து குழந்தைகளுக்கு பொருந்தும். இப்பெல்லாம் எக்ஸாம் டைம்ல குழந்தைகளுக்கு பொருந்தும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா புதன் பகவானின் குறியீடு, அதை நீங்க வந்து கையில எழுதி விடலாம். ஓகேங்களா? கையில எழுதி விடலாம். ஓகேங்களா? அதே மாதிரி குழந்தைகளுக்கு மறதி அதிகமா இருக்குது இல்லைங்களா? இது புதன் பலப்படுறதுக்கு மறதி அதிகமா இருக்கும்போது வலது, அந்த குழந்தைங்க தூங்குறாங்கன்னா அவங்களோட வலது கை பக்கம் தண்ணி ஒரு கப்பு தண்ணி வச்சு அந்த தண்ணியை காலையில எந்திரிச்சு கீழே ஊத்திடலாம். ஓகேங்களா? மறதி அதிகமா இருக்கும்போது அவங்களுக்கு அந்த ஞாபக மறதிக்கு அதுக்குண்டான பரிகாரம். அதுக்கடுத்து புதன் காயத்ரி மந்திரம் வந்து நீங்க சொல்லலாம். அதே மாதிரி மீனாட்சி அம்மன் வழிபாடு. சரிங்களா? ஏதாவது மீனாட்சி அம்மன் வந்து நம்மளுக்கு ஏதாவது டாக்குமெண்ட் சம்பந்தமான பிரச்சனை இல்லை, நம்ம எல்லாமே வர்றது கடனுக்கே போய் வச்சுட்டு இருக்கோம். இப்போ வண்டி வச்சிருக்காங்க, வண்டி வாங்குறாங்க, இந்த வண்டியை கொண்டு போய் என்ன பண்ணிடுவாங்க, இந்த புக்கை வச்சு காசு வாங்கிடுவாங்க. இப்போ அதில் டாக்குமெண்ட் கையெழுத்து போடுறாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது இப்படி நடந்துட்டே இருக்குதுன்னா நீங்க உடனே என்ன பண்ணுங்க, போய் மதுரை மீனாட்சி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. அதுக்குண்டான நிவர்த்தி உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா?
சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நீங்க நவகிரகத்துல புதனுக்கு வந்து 5 விளக்கு போட்டு நெய் தீபம் போட்டு வழிபடுறது சிறப்பு. அதே மாதிரி அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு சிறப்பு. திருச்செங்கோட்டில் இருக்க அர்த்தநாரீஸ்வரர் வேற எங்க இருக்குன்னு பாருங்க, பார்த்துட்டு அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு பண்றது சிறப்பு. கணவன் மனைவிக்கு ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்தாலும் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு பண்ணீங்கன்னா அதுவும் ஒரு குடும்ப ஒத்துமையை நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அடுத்தது பேனா, பென்சிலு, நோட் புக்ஸு இதெல்லாம் படிக்கிற குழந்தைகளுக்கு நீங்க வந்து கொடுக்கலாம். சரிங்களா? அடுத்தது பச்சை பயிறு சாப்பிட்றது, புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து சாப்பாடாகவோ சட்னியாகவோ இல்லை சாப்பாடாகவோ செஞ்சு நீங்கள் சாப்பிட்றது, கொய்யாப்பழம், வாழைப்பழம் இதெல்லாம் சாப்பிட்றது உங்களுக்கு வந்து புதன் ஆக்டிவேட் ஆகும் உங்களுக்கு. அதாவது புதன் வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா புதனோட பலம் அப்படிங்கிறது கம்மி டிகிரியில் இருந்தாலோ, அதாவது கம்மி டிகிரியில் இருந்தாலோ, இல்லை வக்ரமாக இருந்தாலோ, இல்லை இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 6, 8, 12 இருந்தாலோ, அப்போ என்ன பண்ணோம்னா சீட்டு போடுறீங்க அப்படின்னா முன்னாடியே அந்த சீட்டு எடுத்துடணும், லாஸ்ட் வரைக்கும் போடக்கூடாது, இல்லாட்டி ஏமாந்து போயிடுவீங்க. ஓகேங்களா? இதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தோல் சார்ந்த பிரச்சனைகளும் அவங்களுக்கு ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இருக்கும், அதையும் பார்த்துக்கோங்க. மதுரை மீனாட்சி அம்மன் சொக்கநாதர் வழிபாடு பண்றது சிறப்பு. புதன்கிழமை புதன்கிழமை பெருமாள் வழிபாடு பண்றதும் சிறப்பு. புதனோட குறியீடு, சரிங்களா? புதனோட குறியீடு தெரியும் உங்களுக்கு, தெரியுமா? அதாவது இதுதான் புதனோட குறியீடு. இந்த குறியீட்டை வந்து சுண்டு விரல கீழே எழுதிக்கோங்க. சரிங்களா? சுண்டு விரல் கீழே டெய்லி எழுதிட்டே வந்தீங்க அப்படின்னா புதன் பலம் கம்மியா இருக்கிறவங்க, படிக்கிற குழந்தைங்க, இல்லை டாக்குமெண்ட் சம்பந்தமான பிரச்சனை வருது, இந்த டாக்குமெண்ட்டை திருப்பணும், சரிங்களா? கடனுக்காக வச்சிருக்கேன் அதெல்லாம் திருப்பணும், அந்த மாதிரி என்ன தேவைக்கோ அந்த கிரகத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்தது போகலாம், குருவோடது பார்ப்போம். அடுத்தது.